Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை தியானித்து ஜெபிப்போம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார்.
உன்னை தப்புவிப்பார்.
ஆம் பிரியமானவர்களே, நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஆம் பிரியமானவர்களே, நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆண்டவரை இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும்.
நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆண்டவரை இடைவிடாமல் ஆராதிக்க வேண்டும்.
நம்முடைய தேவனை இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது அவர் நம்மை எல்லா தீமைகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை விலக்கி காக்க வல்லவராய் இருக்கிறார்.
நம்முடைய தேவனை இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது அவர் நம்மை எல்லா தீமைகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை விலக்கி காக்க வல்லவராய் இருக்கிறார்.
நாம் இடைவிடாமல் ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது நம்முடைய தேவன் நம்மை எல்லாவற்றுக்கும் காத்து நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார்.
நாம் இடைவிடாமல் ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது நம்முடைய தேவன் நம்மை எல்லாவற்றுக்கும் காத்து நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார்.
தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
நாம் இடைவிடாமல் ஆராதிப்போம், தேவன் நம்மை எல்லா தீங்குக்கும் எல்லா பொல்லாப்புக்கும் நம்மை தப்புவிப்பார்.
நாம் இடைவிடாமல் ஆராதிப்போம், தேவன் நம்மை எல்லா தீங்குக்கும் எல்லா பொல்லாப்புக்கும் நம்மை தப்புவிப்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஜெபிப்போம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா.
ஜெபிப்போம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா.
இந்த நாளை எங்களுக்கு கிருபையோடு கொடுத்திருக்கிறீர் தேவரீர்.
இந்த நாளை எங்களுக்கு கிருபையோடு கொடுத்திருக்கிறீர் தேவரீர்.
இந்த நாளிலே நாங்கள் உம்மை இடைவிடாமல் ஆராதிக்கும்படியாக எங்களை வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
இந்த நாளிலே நாங்கள் உம்மை இடைவிடாமல் ஆராதிக்கும்படியாக எங்களை வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய கிருபையோடும் ஒவ்வொரு புதிய இரக்கத்தோடும் எங்களை தாங்கி வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய கிருபையோடும் ஒவ்வொரு புதிய இரக்கத்தோடு எங்களை தாங்கி வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா.
நாங்கள் ஆராதிக்க மறந்தாலும் நீர் எங்களை மறவாமல் எங்களை தாங்கி வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா.
நாங்கள் ஆராதிக்க மறந்தாலும் நீர் எங்களை மறவாமல் எங்களை தாங்கி வழிநடத்தி வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா.
அப்பா, உம்முடைய ஆசீர்வாத நன்மைகளுக்காய் உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை மட்டுமே பெற்றுக்கொள்கிற நாங்கள் உம்மை இடைவிடாமல் ஆராதிக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
உம்முடைய ஆசீர்வாத நன்மைகளுக்காய் உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை மட்டுமே பெற்றுக்கொள்கிற நாங்கள் உம்மை இடைவிடாமல் ஆராதிக்கும்படியா எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
அப்பா, எங்களை உம்மிடத்தில் தாழ்த்துகிறோம், எங்களை பயன்படுத்துங்க ராஜா.
எங்களை உம்மிடத்திலே தாழ்த்துகிறோம், எங்களை பயன்படுத்துங்க ராஜா.
உம்மை ஆராதிக்கக்கூடிய நாவை எங்களுக்கு தாங்க, எப்பொழுதும் துதி பாடல்களோடு ஆராதிக்கும்படியாய் உமக்காய் நாங்கள் ஆராதனை செலுத்துகிறவர்களாய் வாழும்படியாய் வா, எங்கள் நாவின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளாலே உம்மை ஆராதிக்கும் பொழுது நீ மகிழப்படுவீரே.
உம்மை ஆராதிக்கக்கூடிய நாவை எங்களுக்கு தாங்க, எப்பொழுதும் துதி பாடல்களோடு ஆராதிக்கும்படியாய் உமக்காய் நாங்கள் ஆராதனை செலுத்துகிறவர்களாய் வாழும்படியாய் வா, எங்கள் நாவின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளாலே உம்மை ஆராதிக்கும் பொழுது நீ மகிழப்படுவீரே.
தேவரீர், உம்மை துதிக்கும்படியாகவும் உம்மை ஆராதிக்கும்படியாகவும் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
தேவரீர் உம்மை துதிக்கும்படியாகவும் உம்மை ஆராதிக்கும்படியாகவும் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
எங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் காத்துக்கொள்ளும்.
எங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் காத்துக்கொள்ளும்.
இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே பாதுகாத்துக் கொள்ளுங்க.
இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே பாதுகாத்துக் கொள்ளுங்க.
எல்லா தீமைகளிலிருந்து விலக்கி தப்புவித்துக் கொள்ளுங்க ராஜா.
எல்லா தீமைகளிலிருந்து விலக்கி தப்புவித்துக் கொள்ளுங்க ராஜா.
அப்பா, நீர் தாமே தப்புவித்து பாதுகாப்பீராக.
அப்பா, நீர் தாமே தப்புவித்து பாதுகாப்பீராக.
துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே.
துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே.
ஆமென், ஆமென்.
ஆமென்.